வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு வாழ்க பகைவர்கள் வளமுடு திருந்தி, பகையே போ போ, உறவே வா வா. இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருப்பின் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம். இதுவே நம் வாழ்க வளமுடன் தாரக மந்திரத்தின் பெரும் சிறப்பு. பகைவரை வாழ்க வளமுடன் என வாழ்த்துதல் என்பது சரியான நேரத்தில் சொல்லப்படும் கருணைமிகு சொற்களாகும். மனதில் கோபமில்லாத, கலப்படமில்லாத உண்மையான சொற்களே இவை. அமைதியாக அமைதியை வேண்டி மன இணக்கத்துடன் சொல்லப்படும் வாழ்த்து சொற்கள் இவை. இவை அன்போடு சொல்லப்படும் சொற்கள் மட்டுமில்லைங்க, உலகில் சமாதானம் நிலவ வேண்டும் என்ற அவசிய தேவைக்கு ஏற்ப மாதிரி சொல்லும் மந்திர சொற்கள். சொல்லும் செயலும் ஒன்றாய் அன்பும் கருணையுமாய் பகைவர்களை வாழ்த்தி வாழ்க வளமுடன் எனும்போது பகைவர் எனும் பகைநிலை மறந்து அனைவரும் பண்பாளர்களே, அன்பாளர்களே, உறவாளர்களே என்ற எண்ணம் மனதில் சமநிலை நிறைந்து விடுகிறது. மேலும் நாம் எதிரிகளாக நினைக்காவிடினும் எதிரிகள் தெரிந்தோ தெரியாமலோ நம்மை எதிரிகளாக நினைத்தால் அவர்களுடைய எதிர்ப்பு ஆற்றல் பிரதிபலிக்கும் போது நமக்கு பாதிப்பு ஏற்படும். ஆகையால் எதிரிகள் இருப்பது நல்லது அல்ல. எவ்வகையிலும் எதிர்ப்பு என்பது வந்ததானால் அதை சமப்படுத்தி விட வேண்டும். எனவே கருணையோடு வாழ்க பகைவர்கள் வளமுடு திருந்தி என வாழ்த்த வேண்டும் என்கிறார் நம் அருட்தந்தை. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். குறள். இன்னா செய்தவர் பகைவர், நன்னயம் செய்தல் வாழ்க வளமுடன் என வாழ்த்துதல். அவ்வளவு தாங்க. பகையே போ போ, உறவே வா வா. நன்றி, வாழ்க வளமுடன்.